சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இன்று அர்ச்சனை பண்ணும்பொழுது உங்கள் பெயர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் என்று சொல்லுவார்கள். சொல்லுங்கள் என்று நீங்கள் ஏதோ ஒரு கோத்திரம் சொல்றீங்க, சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் அப்படி என்று ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. கோத்திரமே தெரியாது நிறைய பேருக்கு. இது எதற்காக, கோத்திரம் என்றால் என்ன என்பதுதான் இன்றைய பதிவு. ஆக ஒருவன் தன்னை அறிமுகம் செய்து கொள்வதற்காக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது தன்னுடைய கோத்திரத்தை பற்றியது. இந்த கோத்திரம் என்னவென்றால் வம்சம், நமது வம்சம்தான் கோத்திரம் என்று பொருள். இவர் இந்த வம்சத்தை சார்ந்தவர் என்பதை சொல்வதுதான் கோத்திரம். இந்த கோத்திரங்களில் முக்கியமானவர்களாக ஏழு ரிஷிகள் கூறப்பட்டுள்ளனர். இவர்களை கோத்திர பிரவர்த்தகர்கள் என்று சொல்லுவார்கள். இந்த ரிஷிகளின் பெயர்கள் பிருகு, ஆங்கிரசர், அத்ரி, விஸ்வாமித்ரர், வசிஷ்டர், காஷ்யபர், அகஸ்தியர். இந்த ரிஷிகளின் வம்சத்தில் வந்தவர்களையே சிறந்த மகரிஷிகளின் பெயர்களை கூறுவது பிரவரம் சொல்வதால் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏழு ரிஷிகளின் பிரபரமாக கொண்டவை ஒரு சில கோத்திரம். ஒரு ரிஷியையும் இரண்டு ரிஷிகளையும் சில மூன்று ரிஷிகளையும் சில ஐந்து ரிஷிகளையும் சில ஏழு ரிஷிகளையும் பிரபரமாக கொண்டவை. ஒவ்வொருவருக்கும் தான் இந்த ரிஷி வம்சத்தில் பிறந்தவன் என்பதை பெருமையுடன் தலை நிமிர்ந்து சொல்ல இதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோத்திரங்கள் எல்லாம் இனத்தவர்களும் எல்லா இனத்தவர்களுக்கும் உண்டு. குறிப்பாக பிராமணர்கள் இடையே இது அதிகமாக பழக்கத்தில் உள்ளது. கோத்திரம் தெரியாதவர்கள் சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் என்று தங்களை சொல்லிக் கொள்வதும் நடைமுறையில் உள்ளது. பட்டை போட்டா சிவகோத்திரம், நாமம் போட்டா விஷ்ணு கோத்திரம்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த பிராமணர்களுக்கு இந்த நிலை வரக்கூடாது என்று தங்களை இந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்பதை கட்டாயம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமாகும். அவர்கள் ஒருவரை போய் நமஸ்காரம் சொல்லும்பொழுது அந்த அவர்களுடைய ஒரு மந்திரத்தை சொல்லி அவருடைய பரம்பரை சொல்லிதான் நமஸ்காரம் செய்வார்கள். ஆக இந்த மாதிரி நாம் கோத்திரங்களை சொல்லி நமது எல்லா இனத்தவர்களுக்கும் இந்த கோத்திரம் முக்கியமானது, தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஆண்களுக்கு மட்டும்தான் கோத்திரம் என்பது அல்ல, பெண்களும் தங்களின் கோத்திரத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பெண்கள் திருமணம் செய்து கொண்ட பின் அவருடைய கணவரின் வம்சத்தை பின்பற்றுவார்கள். அந்த வம்ச சந்ததியை விருத்தி செய்வார்கள். ஆக கணவனுடைய கோத்திரத்தை சார்ந்தவளாக பெண்கள் ஆகிவிடுகிறார்கள். இதற்கு பிறக்கும் பொழுது எந்த கோத்திரத்தில் பிறந்தவர்களோ அதனை கட்டாயம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் கோத்திரம் திருமணத்தால் மாறுவதில்லை. ஒரு ஆண் மற்றொரு குடும்பத்திற்கு தன்னை ஸ்வீகாரம் அளிக்கப்பட்டுவிட்டால் அந்த வம்சத்த வாரிசாக மாறிவிடுவார். அந்த கோத்திரத்தை சார்ந்தவர்களாக ஆகிவிடுகிறார். பிறந்த கோத்திரம் மாறிவிடும். ஆண் பெண்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் போது முதலில் கோத்திரத்தின் அடிப்படையிலேயே தான் செய்யப்படுகிறது. ஒரே கோத்திரத்தைச் சேர்ந்த ஆணும் பெண்ணும் உடன் பிறந்தவர்களாக எண்ணுகிறார்கள்.
இவர்களுக்கு திருமணம் செய்யப்படுவதில்லை. சகோதரர்கள் ஆணின் கோத்திரத்திற்காக பெண்ணின் கோத்திரத்திற்காக அந்நியமான கோத்திரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கோத்திர பிரிவுகளின் கீழ் பல ரிஷிகள் கோத்திரங்கள் உள்ளன. ஆனால் ரிஷிகள் அறிந்தும் பிரவர்த்தக ரிஷி மாறுவதில்லை. பிரவர்த்தக ரிஷியின் பெயர் கட்டாயம் பிரவரத்தில் இருக்கும் என்பதால் பிரவரத்தில் உள்ள ரிஷியின் பெயர் ஆண் பெண் கோத்திரங்களில் ஒன்றாக இருந்தாலும் திருமணம் செய்வதற்கில்லை. உதாரணத்திற்கு ஒன்றை காட்டலாம். ஆணின் கோத்திரம் ஓமதக்னி, பெண்ணின் கோத்திரம் கர்கிய. ஓமதகனியும் கர்கியரும் வேறு வேறு ரிஷிகள் என்றிருந்தாலும் இவர்கள் பித்ரு வம்சத்தில் வந்தவர்கள், சாரி பிருகு வம்சத்தில் வந்தவர்கள் என்பதால் பிரவரத்தில் பகுதி ரிஷியின் பெயர் கட்டாயம் இருக்கும். ஆக திருமணம் செய்ய கோத்திரம் பொருத்தம் இல்லை. ஆண் பெண் திருமணத்திற்கு பத்து வித பொருத்தங்கள் முக்கியமானது கோத்திர பொருத்தமும். இது இல்லையெனில் மற்ற எல்லா வகையிலும் நூறு சதவீதம் சரியாக பொருந்தி இருந்தாலும் திருமணம் செய்வதற்கில்லை. இங்கனம் திருமணம் செய்வது சகோதர சகோதரிகளுக்கு இடையே செய்த திருமணமாகும். இதனை தெரிந்து கொள்வதற்காகவே ஒவ்வொருவரும் தனது கோத்திரத்தை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண் தன்னுடைய கோத்திரத்தை தெரிந்து கொள்வதுடன் தன் மனைவியின் தந்தை கோத்திரத்தையும் கட்டாயம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கோத்திரம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை உணருங்கள், புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இனி கோத்திரம் தெரியாமல் இருக்கக்கூடாது. ஆகவே உங்களுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி, அவர்களுடைய அம்மா, இதுதான் குடும்பத்தில் உள்ள எல்லா பெயர்களையும் எழுத சொல்லுவேன் நான். எப்பொழுதும் உங்களுக்கு நமது குடும்ப முன்னோர்களின் பெயரை ஒரு டைரியில் எழுதி அவர்களுடைய கோத்திரங்கள், நட்சத்திரங்கள், இந்த எல்லாவற்றையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். இது நமக்கும் நம் சந்ததியினருக்கும் இது ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும். ஆகவே அனைவரும் கோத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாமல் இருந்தால் அதை தேடி தெரிந்து கொள்ளுங்கள் இன்றிலிருந்து.
சிவமே தவம், தவமே சிவம்.